பாசையூர் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தேசிய இளையோர் வார சிறப்பு நிகழ்வுகள் கடந்த எட்டாம் தேதி தொடக்கம் பதினாறாம் தேதி வரை நடைபெற்றன. பங்குத்தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இளையோர் ஒன்றிய கொடியேற்றலுடன் ஆரம்பமாகிய இந்நிகழ்வுகளில் திருப்பலிகள், நற்கருணை பவனி, நடைபவனி, விழிப்புணர்வு தெருநாடகம், மகிழ்வூட்டல் நிகழ்வுகள், இளையோருக்கான பாரம்பரிய விளையாட்டுகள், அயல் பங்கு இளையோர்களுடான கலந்துரையாடல், தீப்பாசறை என்பவை இடம்பெற்றன. இறுதி நாள் நிகழ்வுகள் கடந்த பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதுடன் அன்றைய தினம் காலை அருட்தந்தை ஜீவா போல் அவர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலியும், தொடர்ந்து மாலை கலை நிகழ்வுகளுடன் இளையோருக்கான நடன போட்டி மற்றும் இவ்வாரத்தில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. இக்கலை நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை பால்தாஸ் பிராயன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய இயக்குனர் அருட்தந்தை யாவிஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்ததுடன் நூறு வரையான இளையோர் இந்நிகழ்வில் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.